பச்சை கலக்காங்க சீசனு. இது கருவாடு போட்டு உரிச்சிட்டு கருவாடு போட்டு வச்சோம்னா நல்லாயிருக்கும். ஆனால் இது புரட்டாசி மாதம் கருவாடு போடக்கூடாது. நம்ம இதை உரித்து கத்திரிக்காயெல்லாம் போட்டு கருவாட்டு குழம்பு மாதிரியே வைக்கலாம் நம்ம. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நம்ம உரித்து எடுத்துட்டோம் கொட்டையை. இதை நம்ம ஒரு மண் பாத்திரம் எடுத்து வேக வச்சுக்கலாம். இதை நல்லா அழைச்சிட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுட்டுக்கிறேன். இதை வேக வைக்கலாம். நம்ம வேர்க்கடலையில் வேக வச்சுன்னு இருக்கிறோம். அந்த குழம்புக்கு தேவையான புளி நம்ம ஊற வச்சுக்கலாம். நம்ம இந்த பொருட்கள்லாம் தோல் எடுத்துடலாம். இப்போது ஒரு மண் பாத்திரத்தை நம்ம கேஸ் மேலே வச்சு சட்டி காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு இதை நல்லா பொரியட்டும். வெங்காயம் போட்டுக்கலாம். கறிவேப்பிலை, தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குறோம், அதை போட்டுக்கலாம். தக்காளியும் வெங்காயம் நல்லா சிவந்து வரட்டும். வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச கத்திரிக்காயை இதில் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வந்துடுச்சு. இப்போ நம்ம மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம்.
உப்பு போட்டுக்கலாம். நம்ம பக்கத்தில் வேக வச்ச கடலக்காய் இப்போ அதில் நம்ம சேர்த்துக்கலாம். இது கொஞ்ச நேரம் நம்ம மூடி வைக்கலாம். இதுக்கு தேவையான மசாலா அரைச்சின்னு வரலாம். இப்போது அந்த இதுக்கு நம்ம மசாலா அரைச்சின்னு வந்துடலாம். மிளகு, பூண்டு, இஞ்சி, வெங்காயம், தக்காளி, தேங்காய். நம்ம தாளிப்பில் ஒரு வெங்காயம் கட் பண்ணி போடுறோம்ல, அதிலே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுங்க. இது எதுக்கு வெங்காயம் தக்காளியும் சேர்த்து அரைக்கிறேன்னா குழம்பு கொஞ்சம் டிக்காக வரணுன்னுட்டு. இப்போ நான் போய் இதை அரைச்சிட்டு வந்துடலாம். மசாலா அரைச்சின்னு வந்துட்டோம். இது இதில் ஊற்றிக்கலாம். இது ஒரு கொதி வந்ததும் நம்ம புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் புளி நம்ம கரைச்சி வச்சுருக்கோம், அது சேர்த்துக்கலாம் அதில். இது ஒரு 5 நிமிஷம் நம்ம கொதிக்க விடலாம்.
காய் நல்லா வந்துடுச்சுங்க. இந்த டைமில் நம்ம குழம்பு இறக்கிடலாங்க. இது சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். நம்ம களி செஞ்சோம்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. இந்த குழம்பு ஊற்றின்னு சாப்பிட்டோம்னா. சேனல் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கத்திரிக்காய் கலாக்கொட்டை வச்ச குழம்பு கருவாட்டு குழம்பு மாதிரியே இருக்குங்க. இது போல் செஞ்சீங்கன்னா கருவாடு போடாதே. இது போல் மண் பாத்திரத்தில் நீங்களும் செய்யுங்க. கேஸ் ஆஃப் பண்ணி கொஞ்ச நேரம் ஆச்சு, அப்போ கூட பாருங்கள் இது எப்படி தலை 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 தலைன்னு கொதிக்குது. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிக்கினே தாங்க இருக்கும். எனக்கு அந்த குழம்பு பார்த்ததும் களி சாப்பிடணும் போலே தோணுதுங்க. நம்ம கொஞ்சம் களி செஞ்சுக்கலாங்க. நேற்று செஞ்ச சாப்பாடு கொஞ்சம் மீந்துடுச்சுங்க. இந்த சாப்பாடே போட்டு நம்ம களி செய்யலாங்க. தண்ணியை நல்லா கொதிக்குது பாருங்கள். அந்த பழைய சாதத்தை நாம் போட்டுக்கலாம் அதில். இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். மாவு போட்டு நல்லா இது போல் கலாரிக்குங்க. உங்கள் வீட்டில் எதனா கடைஞ்சி குழம்பு வைக்கும் போது, கீரை கடையும் போது, இது போல் காரக்குழம்பு எல்லாம் வைக்கும்போது நீங்கள் இது போல் சாதம் எதுனா மீந்துருச்சுன்னா டக்குன்னு இது போல் போட்டு ஒரே உருண்டை களி செஞ்சுங்க. இது போல் குழம்புக்கெல்லாம் இந்த களி ஊற்றின்னு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு 2 நிமிஷம் வெந்தால் போதுங்க இந்த மாவு. நல்லா வந்துருச்சுங்க. நல்லா உருட்டி எடுத்துட்டேன் பாருங்கள் இதை. உங்கள் வீட்லேயும் பழைய சாதம் அப்படியே வேஸ்ட்டாக போகுதுன்னா இது போல் செய்யுங்க. ரொம்ப நல்லா இருக்குதுங்க. நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.